இலங்கையில் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண ஈழத்தமிழர்களுக்காக சுதந்திர வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி அமெரிக்க congress உறுப்பினர்கள் வரலாற்று தீர்மானம் ஒன்றை அமெரிக்க காங்கிரஸில் முன்வைத்துள்ளனர். அமெரிக்க காங்கிரசின் 7 உறுப்பினர்களுடன் இணைந்து வைஸ்லி நிக்கல் இலங்கையின் மோதலுக்கு ஒரு தீர்வாக ஈழத்தமிழர்களுக்கான சுதந்திர வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுக்கும் இந்த முக்கிய தீர்மானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். HRES 1230 என அழைக்கப்படும் இந்த தீர்மானம் ஈழத்தமிழர்களுடனான ராஜதந்திர வழிகளை வலுப்படுத்த அமெரிக்க நிர்வாகத்தை வலியுறுத்துகிறது. அத்துடன் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியில் நிரந்தர தீர்வை காண தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் சுதந்திர வாக்கெடுப்புக்கும் அழைப்பு விடுத்திருக்கிறது. இலங்கையின் தூதுவராக எலிசபெத் ஹே ஹோட்டுக்கான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நியமனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மம்பில இலங்கை அரசாங்கத்திடம் வலியுறுத்தியிருக்கிறார். 2024 மே 9ஆம் தேதி அமெரிக்க செனட் சபையின் வெளிநாட்டு உறவுகள் குழு எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த எலிசபெத் ஹார்ஸ்ட் இலங்கை நாட்டின் நிலைமையில் பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று கம்மம்பில சுட்டிக்காட்டியிருக்கிறார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் நியமனம் தமக்கு உறுதிப்படுத்தப்பட்டால் பொறுப்பு கூறுதல், உண்மை மற்றும் நல்லிணக்கம், வெளிப்பாட்டுத்தன்மை மற்றும் நீதியை கோருவதற்கு தாம் ஆதரவளிக்க எலிசபெத் ஏ கோஸ்ட் உறுதியளித்திருக்கிறார். எனவே இந்த நியமனத்தை இலங்கை அரசாங்கம் நிராகரிக்க வேண்டும் என்று கம்மம்பில கோரியிருக்கிறார். பாகிஸ்தானிய ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தொடரும் போராட்டங்கள் அந்த பகுதியின் வளங்களை முறையாக சுரண்டும் இஸ்லாமாபாத்தின் தற்போதைய கொள்கையின் நேரடி விளைவு என்று இந்தியா தெரிவித்திருக்கிறது. இந்திய வெளியுறவு அமைச்சின் பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இதனை தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமாபாத்தின் இந்த சுரண்டல் உள்ளூர் மக்களின் உரிமையையும் அந்த வளங்களிலிருந்து பெறப்படும் பலன்களையும் பறிக்கிறது என்று ஜெய்ஸ்வால் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பாகிஸ்தானால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காஷ்மீர் பிரதேசமும் இந்தியாவின் ஒன்றிணைந்த பிரதேசம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கனடாவில் கொலை செய்யப்பட்ட காலிஸ்தானி தீவிரவாதியான நிஜ்ஜார் தொடர்பில் 4வது இந்தியரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் இது தொடர்பில் கனடா இன்னும் இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வமான தகவல் எதையும் வழங்கவில்லை என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். கடந்த வருடம் நிஜ்ஜார் துப்பாக்கிதாரிகளால் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இந்த கொலைக்கு இந்திய புலனாய்வு பிரிவே காரணம் என்று கனடாவின் பிரதமர் உட்பட்ட கனடாவின் அரசாங்கம் குற்றம் சுமத்தியிருந்தது. எனினும் இந்த குற்றச்சாட்டை இந்தியா மறுத்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த 4 பேரை இதுவரை கைது செய்திருப்பதாக கனடா அறிவித்திருக்கிறது. இது தொடர்பிலேயே இந்திய வெளியுறவுத்துறை பேச்சாளர் கருத்துரைத்திருக்கின்றார். அதில் இந்த நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளமை இதுவரை இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.